அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இந்த நட்பாராய்தல் என்ற அதிகாரத்திலே மிக சிறப்பானது ஒரு குறளை ஒன்று சொல்லுகின்றார். வாழ்க்கைக்கு அது ரொம்ப பயனுள்ள குறளாக அமைகின்றது. வாருங்கள், அது என்ன குறள் என்று பார்க்கலாம். கேட்டினும் உண்டோர் உறுதி, கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல் என்று இந்த நட்பாராய்தல் அதிகாரத்தின் 796வது குறளிலே சொல்லுகின்றார். என்ன பொருள் என்றால், கேட்டினும் என்றால் கெடுதியிலும் துன்பத்திலும் கெட்டதிலும் என்று சொல்லலாம். உண்டோர் உறுதி, ஒரு நன்மை உண்டு, உண்டு ஓர் உறுதி, உண்டு இருக்கு, ஓர் உறுதி, உறுதி என்றால் நன்மை, ஒரு நன்மை இருக்கின்றது. அதாவது கெட்டதிலே ஒரு நன்மை இருக்குது. என்னன்னா கிளைஞரை, கிளைஞரை என்றால் நண்பரை, நட்பை, நீட்டி அளப்பதோர் கோல், முழுமையாக அளக்கின்ற ஒரு கருவியாகின்றது. என்றால் ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் கெட்டது நடக்குதுன்னா அந்த கெட்டதுலேயே ஒரு நன்மை இருக்குது. என்னன்னா நண்பர்கள் யார், ஒட்டுண்ணி யார் என்பதை நமக்கு உணர்த்துகின்ற ஒரு நல்ல அளவுகோலாகும். அதாவது துன்பத்தில் யார் கூட இருக்கானோ அவன்தான் நண்பன். நல்ல நண்பனை அடையாளம் காட்டுவதற்கு துன்ப காலம் நமக்கு பயன்படுகின்றது சொல்கின்றார். அதாவது ஆக்கப்பூர்வம் சிந்தித்தல். கெட்டது நடந்தால் கூட கெட்டதில் நன்மையை பார்க்கின்ற மனப்பக்குவம், எல்லாம் நன்மைக்கே என சொல்கின்றோம் அல்லவா? அப்போது துன்பம் வருவதே கூட நமக்கு நன்மைதான். என்ன என்றால் யார் உண்மையான நண்பன் என்பது உணர்வதற்காக, அறிந்து கொள்வதற்காக துன்பம் வருகின்றது என சொல்கின்றார். இதுக்கு சைக்காலஜியில் ரீஃப்ரேமிங் சொல்வார்கள், மாற்று வழி சிந்தனை. அதாவது ஒரு கெட்டது நடக்குதுன்னா அந்த கெட்டதால் விளைகின்ற நன்மை என்ன என்று பார்த்து பழக்கி கொண்டால் அதிலிருந்து நாம் அனுபவத்தை பெறுகின்றோம், ஆதாயத்தை பெறுகின்றோம். பின்னாளிலே மீண்டும் துன்பம் வருகின்ற பொழுது அதை எப்படி கையாள வேண்டும் என்ற பக்குவம் வருகின்றது. அப்போது வாழ்க்கையில் நல்லது கெட்டது இணைந்தது தான். நல்லது நடக்கின்ற பொழுது நமக்கு எல்லாம் நன்மையாக தெரியும். கெட்டது நடக்கின்ற பொழுது அப்படியே துவண்டு விடாமல் அதில் என்ன நன்மை இருக்கின்றது என்று பார்த்து பழகின்ற பக்குவத்தை வளர்த்து கொண்டால் நமக்கு உண்மை விளங்கும். Adversity is a great university என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். ஏனால் துன்பம் வருகின்ற பொழுதுதான் ஒரு மனிதனுடைய இயல்பான குணம் வெளிப்படும்.
எல்லாம் சீராக இருக்கின்ற போது எல்லாம் நன்மையாகத்தான் தெரியும். எல்லோரும் சிரித்து சிரித்து பேசுவார்கள், நம்மோடு கூட இருப்பார்கள், ஆதரவாக இருப்பது போல் நடிப்பார்கள் எல்லாம். ஆனால் நம்மை விட்டு எல்லாம் விலகி போகின்ற போது நிராயுத பாணியாய் எல்லாம் இழந்த பின்னே தனியாக தனி மரமாக நிற்கின்ற பொழுது யார் நம்மோடு கூட வருகின்றார்களோ அவர்கள் தான் உண்மையான நண்பர்களாவார்கள். அவர்களை யார் என அடையாளம் காட்டுவதற்கு இந்த துன்ப காலம் நமக்கு துணையாக இருக்கின்ற வள்ளுவர் சொல்கின்றார். அதாவது ஆங்கிலம் சொல்வார்கள், circumstances don't make men, circumstances reveal men என சொல்வார்கள். அதாவது சூழ்நிலை மனிதனை உருவாக்கவில்லை, சூழ்நிலை மனிதனை யார் என்று அடையாளம் காட்டுகிறது என அதன் விளக்கமாகும். அப்படித்தான் ஒருவேளை நமக்கு கஷ்டகாலம் வந்தால் அந்த கஷ்டகாலத்திலே உண்மையான நட்பு யார் என்பதை அடையாளம் அறிந்து கொள்ள இது உதவுகிறது என்று ஆக்கப்பூர்வம் சிந்திக்கின்ற அந்த மனப்பான்மை வள்ளுவர் சொல்கின்றார். அப்படி ஒருவேளை நமக்கு கஷ்டங்கள் வந்தால் அந்த கஷ்டகாலத்திற்கு நன்மையை பார்க்க வேண்டும். யாரை கூட இருக்கின்றார்கள், நம்மோடு இருக்கின்றார்கள் என்பதை அறிந்து நாம் அவர்களுக்கு உணர்வுபூர்வமாக உண்மையாக இருந்து நட்போடு பழக வேண்டும் என்பதைத்தான் வள்ளுவர் சொல்கின்றார். அவ்வகையிலே நாம் எல்லா நேரங்களிலும் நட்போடு பழகி உண்மையான நண்பர்களுக்கு உணர்வுபூர்வமாக மதிப்போடு இருந்து வாழ்க்கையில் உயர்வோம். தெய்வப்புலவர் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.